ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கடா வீடியோ சாத்திட்டு எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து போர் செட்டுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். பம்பு செட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் குளிக்க போகிறோம். அதுக்காக ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துக்கிட்டு பேக் பண்ணியாச்சு. ஆனால் வந்து குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் கிளம்புனேன். ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பாருங்கள். பம்பு செட்டில் குளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஊர் ஊராக அலைஞ்சது தான் ஃப்ரெண்ட்ஸ் மிச்சம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
யாரு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
குடுக்கலையா?
அப்போ மற்ற அழகாக எனக்கு தேவையில்ல சாமி, எனக்கு தெரியும்.
அப்போ நீ அழகு அழகு தானே?
ம்,
போர் செட்டு ஓடும்.
உன் மட்டும் சூடு போட்டு வராவா?
அந்த சைடு போகணும், லாஸ்ட்டாக போகணும். அந்த பக்கம் போகணும், கொஞ்சம் முன்னா கொஞ்சம் தள்ளி போகணும். அந்த லாஸ்ட்டில் அப்போ தான் ஓடும். அது யாரு
உன் பொண்ணு யாரு? உன் பொண்ணு வீடாரு யாரு?
பொண்ணா?
ஆ,
ஏன் நாங்கள் எங்கே போகிறோம்னு தெரியுமா?
எங்க போறீங்க?
நாங்கள் போகிறோம்.
எங்க
உட்காரு உட்காரு.
நீ வரியா இல்லையா?
வாட.
தாத்தா சொன்னது அவங்க வீட்டுல யாரு இருக்கா?
பாப்பா வந்து அம்மா வீட்டில் இருந்தாங்க. அம்மா வீட்டில் இருந்த பாப்பாவையும் வண்டியில் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு நம்ம வந்து இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போர் செட்டு ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம்.
சின்ன பையன்
இது வந்து எங்கள் ஊர் கோவில். இது ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்துக்கு நான் வந்தே வந்து மேக்ஸிமம் ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் இந்த சைடு வந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
இங்கெல்லாம் ஏது போர் செட்டு? இங்கெல்லாம் போர் செட்டே கிடையாது. அதெல்லாம் இருக்கு பாரு,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வெளிச்சமாக இருக்குது ரொம்ப. ஆனால்
நான் குளிக்க போறீங்களா?
நீ ஏன் குட்டாசு வந்த எங்க கூட? நீ எங்க புள்ளையே கிடையாது.
நாங்கள் குளிக்க போகிறோம் ஜாலியாக.
நீ எங்க புள்ளையே கிடையாது. நீ எதுக்கு வந்த குட்டாசு?
அப்ப சட்டை
ரத்த கடை நீ முண்டை கட்டா குடி.
இது போலாம் பேசுனா என்னடி வீடியோ எடுக்கிறது?
தாத்தாக்கு பனியன் ஓட்டுல கையை விடுறது அங்கே ஓடணுமா? அங்கெல்லாம் செத்துருக்காங்க, டெத்து ஆயிருக்கு. இப்போ
அம்மா பனகா மரம் அங்கதான் இருக்கிய.
ஏ பணங்க மரம் வெட்டுறாங்க.
ஆமா,
பணங்காரம் வெட்ட மாட்டாங்க சாமி தம்பி. நான் வச்சு நானா இருந்தாலும் இப்போ
பனங்காலாம் இப்ப எங்கதான் வெட்டுறாங்க?
போய் வெட்டுறாங்களா
அங்கதான்.
ஆமா, பனங்கா உங்க அப்பா பணம் இதோ அங்க போ, அங்க ஒரு இது இருக்கும் பாரு, அந்த நீட் ரோடு.
ஏ எங்கே போயிட்டு இருக்காங்கப்பா?
மாரியம்மா கோயில், மாரியம்மா கோயில்.
வீட்டிலோட நேராக போகணுமா?
ஆமா, நேரா போனாதான் அங்கதான் போர் செட்டு இருக்கும்.
மாரியாத்தா கோழியாத்தா,
இங்கெல்லாம் போக முடியாது.
இருக்காது சாமியா போர்
மாரியாத்தா கோழியாத்தாமா
ஆனா இங்க வந்து எவ்வளவு நாள் ஆயிடுச்சு தெரியுமா இந்த சைடுலாம்.
எங்கடாமா
போர் கிடையாது சாமியா.
ஐயோ, போர் செட்டே ஓடாத ஒரு விலங்குலாம். ஆசைப்பட்டு கிளம்பி வந்துட்டோமே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
இருக்குங்க.
எங்கே போன இங்கே போன கிடையாது. எப்படி போர் சட்டு எங்கே போச்சு?
அப்பா வண்டி ரொம்ப கரடு முரடா இருந்தனால இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் கீழே. இப்போ நம்ம போர் செட்டை தேடிக்கிட்டு தான் போயிட்டுருக்கோம். பம்பு செட்டுன்னு சொல்லுவாங்க. அது இங்கே நிறைய ஓடும். இப்போ ஓடுதா என்னன்னு தெரியல. இங்கெல்லாம் வந்து எவ்வளோ நாள் ஆகுது இந்த சைடெலாம் வந்து. இப்போ தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. 3 வருஷம் ஆகுது இந்த பக்கம் வந்து நான்.
அதான் சரி சும்மா ஃப்ரீயாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். வெளியில் கூட்டிகிட்டு வந்தாங்க. குளிச்சுட்டு பம்பு செட்டில் பாப்பாலாம் குளிப்பாங்க. அப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது மித்ரா கூட்டிகிட்டு ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்தோம். இப்போ சரி இப்போ பம்பு செட்டில் பிள்ளைங்களை குளிப்பாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தால் எந்த போர் செட்டுமே ஓடாது போல இருக்குது. இங்கெல்லாம் போர் செட்டுன்னு தான் சொல்லுவோம். ஒரு சில ஊரில் வந்து பம்பு செட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து போர் செட்டுன்னு தான் சொல்லுவோம். சூப்பராக இருக்குங்களா ஏரியா? நேச்சுரலாக இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ நிறைய காடு ஆயிடுச்சு. ஆனால் அது ரொம்ப தூரம் போயிட்டாங்க. நான் மட்டும்தான் நடந்து போயிட்டு இருக்கேன். எப்படி அங்கெல்லாம் ஓடுதா என்னன்னு தெரியல. ஓடுனா குளிக்கிற மாதிரி, இல்லைன்னா வீட்டுக்கு தான் போகணும் போல. பார்ப்போம். இங்கே பாருங்க மாடு மாடு குச்சி வெட்டுறாங்க விறகு இங்கே. இப்போ இந்த சைட்லாம் வந்து பயிர் தான் போட்டிருப்பாங்க. பயிர் உளுந்து. எங்கள் ஊர் சைட்லாம் பயிர் உளுந்து தான் இந்த டைமுக்கு போடுவாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. திரும்பி வந்தாவது போர் செட்டு ஓடல போல. ஓடுற மாதிரி ஒரு தடயமுமே தெரியலையே, என்ன செய்ய? நாங்கள் வேற ஆசையாக கிளம்பி வந்துட்டோம். ஏன் ஓடலையா? வெறும் காடு தான் இருக்கா? அண்ணா அம்மாலாம் வருவோம் அப்போல்லாம் தெரியுமா?
ம்
நினைக்காது நினைக்காது, அப்படியே காட்டு
இங்கெல்லாம் வருவோம் ஜாலியாக.
ம்
கடை வந்து கிடப்ப கடையை வந்து ஊரோட நின்று வந்தானா?
விட்டுட்டு
இந்த ஊர் தான்.
அப்ப எங்கப்பா போயிட்டு இருக்க நீ
வந்து
ஆ உன்னை ஊர் சுற்றுறோம் வச்சுக்கிட்டு சொல்லு.
இப்ப?
ஆ அப்புறம் என்ன ஆச்சு?
சுற்றி பார்க்குறோம்டா.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
எங்கள் ஊர் பக்கம் வந்து போர் செட்டே ஓடல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பக்கத்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்த ரூட்லேயே திருப்பி அடுத்த ஊருக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த ஊர் நான் போகிற ஊருக்கு எந்த ஊருக்குமே வந்து பஸ்ஸு வசதியே இல்லாத ஊர் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம்.
அது சொல் பேச்சு கேட்க மாட்டேது.
நல்லா இல்லையா? நீ என்ன
எதுக்கு
நான் மையதான் போட்டிருக்க போறமா?
எப்படி இந்த அழகுலாம் பார்க்க ஆரம்பிச்சு? ஆ ஆ என் பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கா என்ன?
இங்க இங்க இதுதான் போட்டிருக்க.
யாரு மருதாணி போட்டுருக்குறதா?
ஆ ஆ ஆ ம் ஆமாம்.
சாமுத்திராக்கும் அங்க மைய, அப்புறம் லிப்ஸ்டிக்கு சாமுத்திராக்கு எனக்கும், அப்புறம் இங்க பொட்டு, அப்புறம் இங்கதான் சாமுத்திராக்கு இருக்கு.
ம் என்னடா மாலைலாம் கிடக்கு.
இங்க
செத்துருக்காங்க. இதெல்லாம் காலைல நான் வெறும் நடந்து போவான்.
இங்கே வருவ நீ?
டெய்லியும் தான் வருவான். டெய்லியும் தான் வருவான். தெரியாத அவனுக்கு?
டெய்லி இங்கே தான் வருவியா?
நான் டெய்லியும் தான் இங்கே வந்துட்டு போவான்.
இங்கே வந்துட்டு போவியா? ஏ பைத்தாங்க இருக்குடா.
பைத்தமாவா?
ஏ போகிறப்ப வச்சுட்டு போகலாம்.
அதெல்லாம் விஷம் இங்கோட
ஏன் அதெல்லாம் சாப்பிட்லாம், கம்முனு வச்சு சாப்பிடுவோம்.
விஷம் இங்கோட
ஐயோ
விஷமா கழுவிட்டு சாப்பிட வேண்டியதான் வீட்டில் வந்து.
விஷம் குசோலி விட்டா நீரப்பா விஷம்.
ஓ இந்த அண்ணன் இதுலேருந்து விழுந்துட்டாங்களா மாமா?
வந்துட்டாங்க.
போர்ஸுக்கு கூட ஓடலடி.
அப்புறம் இப்படியே கார் போனால் அப்படியே போகலாம். எங்கே போகலாம் அப்படியே?
இந்த காரைக்குடி அவ்வளோதான். இதுக்கப்புறம் எங்கே போக முடியும்? எங்கேயுமே போக முடியாது.
ம் பணம் ஆட்டுக்கான போயிடுவோம்.
பாரு பில்லா இருக்கிறாங்க பாரு, பைத்தாங்க பறிச்சோம் பாரு.
அதுக்கு நம்ம தெரியாது.
ஒரு சில டைம்லலாம் பைத்தாங்க.
அடுத்த ரோடு ஒன்று அங்கே ஒரு ரோடு இருக்குல்ல, நச்சநல்லூர் போகிற ரோடு.
ஆமா, அது அந்தாண்ட பக்கம்.
இது இப்படியே போனால் எப்படி போவோம்?
இப்படியே போனா காரைக்குடி தான் லாஸ்ட்டு.
அப்படியே எங்கே ஏறுவோம் வண்டி?
அதுக்கப்புறம்
அப்படியே இப்போ நம்ம வேறு எந்த ரோடு ஒரு ரோடு
என்னது, இதுக்கப்புறம் ரூட்டு கிடையாது மாமா. இதோட லாஸ்ட்டு காரைக்குடி.
அங்கே உள்ளவங்களாம் எப்படி போவாங்க? இப்படியே வருவாங்களா?
அதெல்லாம் அந்த சைடு பைபாஸ் ரோடு, பைபாஸ் ரோடு போகும். ஏங்கெல்லாம் பனங்காய் வெட்ட சாணி பொருட்கள்லாம் வந்திருக்கோன்றா நாங்கள்.
நடிக்கிறா பாரு, நடிக்கிறா பாரு.
நிஜமாதான் அண்ணன் எடுத்துக்கிட்டே பனங்காய் பனங்காய் இது இருக்கும்ல.
ஏன் நடிக்கிறா? ஏய், நீ விட வெட்டி தின்னுருக்கானப்பா பணங்கா. இப்போ ஒரு பணம் இருக்கு பாரு, ஒரு பணம் இருக்கு பாரு.
ம் வேணாம் வேணாம், ஏன் அது போ.
சும்மாடி எடுங்க. இப்படியே போனால் அவ்வளோதான். நாங்கள் அந்த அவங்க ரூட்டு உள்ளே போனால் அப்படியே அப்படியே போவோம். ஜாயின் பண்ணுமா அப்படியே போய்?
இதுக்குள்ளெல்லாம் போனா ரோடு கிடையாது மாமா.
அது உள்ளே போனால் அப்படியே போனால்
அது இங்க ரோடு இருக்கா என்னன்னு தெரியலையே.
தெரியல, எந்த வரைக்கும் தெரியாம தெருன்னு
ஆமா தெரியல. இங்க ஒரு புளிய மரம் இருக்கும்பா, நிறைய புளியங்காய் இருக்கும் இந்த மரத்து, இந்த போர் செட்டுக்கிட்ட. அதெல்லாம் வெட்டிட்டாங்க போல இருக்கு.
பூசு
பைத்தங்க
பூசோ
பழங்கா பாரு.
என்ன தூரம் வரைக்கும் ஒரு போர் செட்டு போடல, போர் செட்டு போடு,
போர் செட்டே போடல போ. போர் செட்டுக்கு ஆசைப்பட்டு வந்து வீணா பண்ணதான் தண்டை போங்க. போர் செட்டில் குளிக்க போலான்னு வந்தா இதோ போய் பாருமாமா, ரோடு போனா பைபாஸ், அரசு பைபாஸு.
போர் செட்டு.
இது இங்கதான்ப்பா இருக்கும் ஒரு பெரிய இது.
அரசு பைபாஸ்.
சரி பைபாஸு,
எந்த ஊருங்க? எந்த ஊருங்க? நாங்கள் ரெக்க டான்ஸ் ஆட வந்தாங்க.
பைபாஸு. ஆ
கேட்டால் ரெக்க டான்ஸ் ஆட வந்தாங்கன்னு சொல்லு.
அம்மா பைத்தங்க எங்கம்மா இருக்கும்?
ரெக்கார்ட் டான்ஸ் ஆட வந்தோன்னு சொல்லுமா.
அம்மா பைத்தங்க தலையில இருக்கும் நம்ம தொங்கிட்டு
இதோ இருக்கு பாருடா பைத்தாங்க செடிலாம். நிறைய பைத்தங்க போடல போல இருக்கு இங்க.
தண்ணி ஊற்றி வதஞ்சி வைக்கணும் ஃபர்ஸ்ட், அப்புறம் வளவுது.
நிறைய
அதுதான்
குடிச்சே ஆகணும்.
இதோ இருக்கு பாருமாமா, இதோ இருக்கு பாரு ரோடு அந்த சைடு. அது வழியா போனோம் அப்படின்னா நேரா போயிடலாம், பைபாஸுக்கு போயிடலாம். பைபாஸுக்கு போனா ஆனா அங்க இது இருக்குமான்னு தெரியலையே.
போசத்து
இங்க பாரு விளைச்சல் அறக்காமே வச்சிருக்காங்க பாரு.
தெருவில் போனால் போனால்
ரிட்டர்ன் வர முடியாது.
இங்க என்ன ஒரு கிளி மாதிரியே இருக்கிறாங்க. இப்போ வர முடியாதா?
பருத்தி பருத்தி தானே மாமா இது, பருத்தி போட்டிருக்காங்க. நம்ம ஊர் சைடெல்லாம் பருத்தியே போட மாட்டாங்க. இங்கெல்லாம் மேக்ஸிமம் நிறைய பருத்தி தான் போடுவாங்க. போட்டோ விழுது ஆர்கெஸ்ட்ரா சூப்பராக இருக்கும் அங்கே. எல்லாம் அதுக்கு மேலே ஏறி நின்றுட்டு தான் டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. தோ தண்டி டேங்க் மேலே நின்றுட்டு எங்கேருந்து இந்த பக்கம் போற?
இந்த பக்கம் பார்த்துட்டு போவோம், போய் திரும்புவோம், போய் நம்ம போட்டுட்டு போவோம்.
இந்த பக்கம்லாம் ரோடு போனாலும் போக வாய்ப்பு இல்லை.
இந்த ஊர்லேயும் வந்து பார்த்ததுக்கு இப்போ எங்கேயுமே வந்து போர் செட்டு ஓடல ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு சொல்லிட்டு இன்னொரு ஊருக்கு
திரும்ப வண்டி திருப்பூரா
ம்
போகிறோம்.
எங்கே போவீங்க?
இப்போ போகிற ஊருக்குமே வந்து பஸ் வசதி இல்லை தான், நீங்கள் பாருங்கள். ஆனால் வந்து தெருவெல்லாம் மேக்ஸிமம் நான் வந்து வீடியோ எடுத்திருக்க மாட்டேன்.
இப்போ எப்படி அந்த ரோட்டுக்கு போகணுன்னே தெரியல.
இப்போ போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா இந்த ரூட்லேயே தான் அந்த லாஸ்ட்டில் ஒரு ஊர் இருக்குது.
பைபாஸ் எங்க இருக்குன்னே தெரியல. இங்க இருந்து பார்த்தா எங்க இருக்கு?
அங்கே தான் இப்போ வந்து இந்த ஊரில் போர் செட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க வந்தோம்.
ஏய் சூப்பரா இருக்குப்பா, கேமரா சூப்பரா இருக்கு.
போர் செட்டு ஓடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பயிர் தான் அதிகமாக விளைச்சிருப்பாங்க எங்கள் ஊர் பக்கம். அதனால் வந்து போர் செட்டுலாம் இந்த டைமுக்கு போட மாட்டாங்களாம். கரும்பெல்லாம் போட்டாங்கன்னா போர் செட்டு ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பயிர் உளுந்து அப்படிங்கிறதுனால போர் செட்டே எதுவுமே ஓடலை.
இங்க எதுக்கோ தான்ப்பா இந்த பக்கம் நாங்க வந்தோம், ஏதோ வேலைக்காக.
இருந்தாலும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துச்சு ரொம்ப ஊருக்கு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வர்றது.
பயிர் எடுக்கவே எதுக்கோ வந்தோம்ப்பா இங்க நாங்க.
செத்து போ, செத்து போ, பூ செத்து போ, பூ செத்து போ.
ஓ, இங்கெல்லாம் பஸ்ஸே கிடையாது மாமா தெரியுமா? ரோடு நல்லா கிளியரா இருக்கு, சூப்பரா இருக்குல்ல?
போல தொட்டா சினுங்கி போல
ஏப்பா அந்த பாட்டு பாடிக்கிட்டே இருக்க?
நிலி நிலி என்னது
அந்த பாட்டு பாடிக்கிட்டே இருக்க.
ஏற்பாட்டு பாட்டுமா உங்களுக்கு? ஆ, ஒரு பாட்டு போட போறோம்.
போடுறதுக்கு நீ விடாலையிலும் போடுமா?
இதுதான் நந்தியநல்லூர்.
நந்தியநல்லூர் இல்ல மாமா, சொக்க குளம்.
குளம். ஐ, மண் வாசனை அடிக்குது, புழுதி ரோடு.
புழுதி போட்டிருக்காங்கல்ல, சூப்பரா இருக்கு.
தொடை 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 தொடை.
இது ஒரு வீடா? வீடா போர் செட்டா?
இங்க ஒரு பொம்மை பாரு.
ஏன் அத்தை பயங்கரமா இருக்குடி. எப்படி இருக்கு ஒரு ஏரியா.
யாரும் பேசிக்கிட்டே இருக்கு கைய.
யாரு யாரு?
நீந்தா நீந்தாமா கொய்யா.
போயிட்டே இருக்கு.
கொய்யாவா?
என்னன்னா ஒரு நாளைக்கு ஒன்று பொண்ணு என்ன கத்துட்டு வந்து
பருத்தி போட்டிருக்காங்க பாரு.
ஊருக்கு.
இதான் மாமா சொக்கங்குளம்னு சொல்றல்ல.
அப்படியே போனா அங்க எங்க இருக்கு ரூட்டு?
தெரியாது இங்கெல்லாம் எனக்கு தெரியாதுதா. ஊர் மட்டும்தான் தெரியும், மற்றபடி எந்த ஒரு ஊரு எதுவுமே தெரியாது எனக்கு. இது எந்த ஊருன்னு தெரியல. இது உள்ள ஒரு தெருவு இது. பாராண்டி எங்கெங்கெல்லாம் தெருவு இருக்கு பாறான். உள்ளார இருக்குப்பா தெருவு. இப்படி தெருவை உள்ளார வச்சிருந்தா எப்படி இங்கெல்லாம் பஸ் வர்றது?
மூணாவது ஊர் வந்து நம்ம பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து எங்கேயுமே வந்து போர் செட்டு ஓடலை. சரின்னு சொல்லிட்டு இன்னும் 2 ஊருக்கு போயிட்டு அதோட வந்து ஷார்ட்கட்டில் பைபாஸ் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னன்னு தெரியல, ஏதோ ஃபார்ம்.
பைபாஸ் போயிட்டு அங்கே ஒரு டீ கடையில் போயிட்டு நாங்கள் எப்படி போகிறோம் வண்டியில் குளிக்கிறதுக்காக கிளம்பி போய் ஒரு பெரிய டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 6:15 ஆயிடுச்சு.
ஆக மொத்தம் குளிக்கல, அவ்வளோதான்.
6:15க்கு அப்புறம் வீட்டில் வந்து தான் குளித்தோம். கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அது அந்த சைட்லாம் அவ்வளோவா கண்டுக்க மாட்டாங்கம்மா.
எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.